என்ன
சரி,
ஹாய் ஹாய், வணக்கம்.
சார்
ரொம்ப நல்லா பேசுனீங்க, இதை restrict.
ரொம்ப நல்லா.
Thank you.
Sir என்ன சார் இப்படி பண்றீங்க? சரி ஒரே நிமிஷம், நடக்கிறது ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும் Audio Launch. நீங்க ரெண்டு பேரும் என்ன மைக் எடுத்துட்டு வந்துட்டீங்க? ஏன் வேலைக்கு ஓல வைக்கிறதுனே வரீங்களா?
சரி சரி, அப்படிலாம் எந்த ஒரு காரணமும் கிடையாது.
We are very decent people from decent.
I know I know very decent.
ரொம்ப ப படித்த பசங்க.
So
ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும் Audio Launch இப்போ எல்லாம் இருக்கீங்க இருக்கோம். என்னென்னா, இந்திய Audio Launch வரலாற்றில் முதல் முறையாக ஃபங்க்ஷனுக்கு நடுவுலையே ஒரு பார்ட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணேன்.
சார் ஏன் சார் இப்படி பண்றீங்க நீங்க?
இல்லை, நிறைய படம் வந்து படம் வரதுக்கு முன்னாடி சக்ஸஸ் பார்ட்டி நடக்குது. ஸோ இது வந்து Audio Launch வந்து ஒரு சக்ஸஸ்.
ரிலீஸ் ரிலீஸ் ஆன அன்னைக்கே நடக்குது.
சார் Audio Launch முடிஞ்ச உடனே ஆஃப்டர் பார்ட்டி கூட்டு போவாங்க சார்.
அதான் அதெல்லாம் இப்போ கொஞ்சம் பழசாயிடுச்சுன்றதுனால
இதுக்கும் மேலே வந்து ஒரு ஹோஸ்டாக நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க. ஒரு டூ மினிட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணுவீங்கன்னா நல்லா இருக்கும்.
நான் போக மாட்டேன் இங்கேருந்து. No I will not go. சரி என்ன?
நீ எப்படி இருந்தாலும் அவங்கள காப்பாற்ற முடியாது சிவா உன்னால.
ஓகே
ஆமா, நீங்க என்னதான் கஷ்டப்பட்டாலும் அவங்கள காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு என்கிட்ட எல்லா கதையும் இழுத்து மூடுது.
ஸோ அதனால என்ன பார்ட்டி அப்படிங்கிறத சொல்லிடலாம்.
என்ன பார்ட்டி
ஆபரேட்டர்
நீங்க பண்றது நியாயமா இருக்கா?
என்ன
நீங்களே சொல்லுங்க. எங்க போனாலும் ஆல்ரெடி உங்க மேல கம்ப்ளைண்ட். சும்மா சும்மா இவங்க வந்து வேலை பார்க்காம பார்ட்டி பண்றாங்க பார்ட்டி பண்றாங்கன்னு. இங்க நடுவுல வந்து ஃபங்க்ஷன்ல பாதியில வந்து இங்கேயும் பார்ட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன பார்ட்டி?
இல்லை, இந்த படத்தை கண்டிப்பாக திருவிளையாடல்னு வைக்க முடியாது.
கண்டிப்பா வைக்கலாம்னா உங்க லைஃப் ஸ்டோரி ஏதாவது இருந்தா இருக்கலாம்.
இதுக்கு பார்ட்டி நான் ஆக்சுவலி வந்து
சார், நான் பார்த்துருக்கேன். ஆக்சுவலாக இந்த உலகத்துக்கு ரொம்ப முக்கியமான டைட்டில் இது.
உலகத்துக்கு முக்கியமான டைட்டில் பார்ட்டியா?
ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் டிடிஎல், ஆமாம் ஆமாம்
ஆமா ஆமா. யார் பண்ணி?
தெரியுது, டிடிஎல்ஜே அப்படின்னா உங்களுக்கு தெரியும், தில்வாலே தில்வாலே. அது மாதிரி பார்ட்டிக்கு வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கு ஒவ்வொரு வேர்டுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது.
ஆமா, இப்ப கூட ஜிஜிஎஸ்ஆர் இதை நாங்க சுருக்கி அப்படிதான் வச்சிருக்கோம்.
அது உங்களுக்காக தான் நான் சொல்கிறது. பார்ட்டி, அதில் வர பி வந்து பீஸ்ஃபுல். இந்த உலகத்தில் வந்து என்றைக்குமே அமைதி இருக்கணும்ன்ட்டு அதை பிக்காக வச்சுருக்காங்க.
அமைதி நீங்க
அடுத்து ஏ, ஏனா அன்பு, ஏ ஃபார் அன்பு. ஏன்னா பீஸ் அண்ட் லவ், இதுதான் ரொம்ப முக்கியம்.
லவ் அப்படி
அடுத்த வார்த்தை என்ன sir?
R R
R respect.
ஏதோ ஸ்பெல்லிங் கேட்கிறாரு பக்கத்துல. என்ன
ரெஸ்பெக்ட் உண்மையிலே எல்லாருக்கும் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். இப்போ நாங்கள் மூவி இண்டஸ்ட்ரியில் இருக்கோம். எங்கள் ப்ரொடியூசர் ரெஸ்பெக்ட் பண்ணி இதுக்காக தனியாக ஒரு பார்ட்டி நாங்கள் வைக்கல பாருங்க, இந்த ஃபங்க்ஷன்லேயே வச்சுட்டோம் பாருங்க. ஸோ பெரியவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணணும். அடுத்தது T T D T T T வந்து ஒன்றும் இல்லை.
என்ன
Tea is very good for your health. Okay, ஆக்சுவலாக முக்கியமாக இது வச்சதுக்கு காரணம் என்னென்னா, டீ வந்து எல்லாரும் காலையில் எழுந்து டீ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் இப்போது நிறைய பேர் வந்து அவங்க வந்து ஆம்பிஷன் இருக்கும், இந்த வருஷத்தில் வந்து ஒல்லி ஆகணும் அப்படின்னு இருக்கும், சிக்ஸ் பேக் கொண்டு வரணும்.
ஆமா,
எங்கள் டீம் எல்லாருக்குமே வந்து காலையிலேருந்து டீ சாப்பிடணும் அப்படின்ட்டு. ஸ்கூலுக்கு அப்புறம் இதுவும் காலையில் எழுந்ததே கிடையாது. ஓகே, ஸோ பிரேம்ஜி ஏன்டரா மற்றதா?
ஏன் வந்துட்டு
ஓகே, இது வரைக்கும் காலையில் எழுந்ததே கிடையாது. So tea is good for your health. அப்புறம் why
Why?
Why?
why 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 unnecessary things happening in this world? நம்மளாம் சந்தோஷமாக இருக்கிறது தான் இந்த லைஃபே. ஸோ அதனால தான் பார்ட்டி. இதுக்கு மேலே சத்தியமாக ஹெல்ப் பண்ண முடியாது sir.
Thank you Siva, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது வந்து சரோஜாக்கு அப்புறம் நான் வந்து சிவா சாருக்கு வந்து இந்த படம் பண்ணுறோம் நாங்கள். இதோ சரோஜா பேர் தான் எல்லாருமே. ஸோ முதல் முறையாக வந்து ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப பெருமையாக இருக்கிற விஷயம் வந்து சத்யராஜ் சாரோட நான் ஒர்க் பண்ணுறது தான். Sir Sathyaraj sir please come on stage.
Hello,
அப்படியே எல்லா காஸ்ட் எல்லாரையும் கூப்பிட்டுறோம். ஜெயராம் சார் வந்து ஆக்சுவலி ஊரில் இல்லை, நாசர் சார் ஃப்ளைட்டுக்கு போயிட்டார் ஒம்பது மணிக்குன்னு சொல்லிட்டு. சம்பத் சம்பத் வாங்க. மென்லாம் முடிச்சுட்டு அப்புறம் விமென் ஹீரோயின் சம்பத். ஜெய் ஊரில் இல்லை, சிவா இருக்கா. சந்திரன்
thank you
கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப அழகா.
ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப கெஞ்சி கேட்டு ஹீரோயின் அவர் கூப்பிடுறாரா ஃபர்ஸ்ட்.
நான் ரொம்ப ரொம்ப வெங்கட் பிரபு கிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்டாக பண்ணேன், எனக்கு இந்த படத்தில் நல்ல கேரக்டர் வேணும்னு கேட்கல, ரம்யா கிருஷ்ணன் நான் மேடைக்கு வர சொன்னேன் அப்படின்னு. ஏன்னா விண்டேஜ் இல்லை. ஆனால் ரொம்ப நீங்கள் நல்ல விளக்கம் சொன்னீங்க பார்ட்டிக்கு. எனக்கு பார்ட்டின்னு நான் வந்து நம்ம டி சிவா சாருடைய சொந்த ஊர் கோபிச்செட்டிப்பாளையம், அங்கே நிறையா நானும் மணிவண்ண சாரும் நிறையா படம் எடுத்திருக்கோம்.
thank you sir. இந்த உலக
நாங்கள் அந்த மாதிரி ஒரு டீசெண்டான பார்ட்டியாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். பட் இது கொஞ்சம் வேற மாதிரி பார்ட்டியாக இருக்கு.
இல்லை சார், இது இது உலக நன்மைக்காக.
அது அந்த அந்த பார்ட்டிங்கிறத கேட்டோடனே எனக்கு வந்து அந்த நாள் ஞாபகம்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆம், இந்த படத்துக்கு சரியான மியூசிக் டைரக்டர், ஏன்னா பாட்டில் பாட்டிலாக அடிக்கிருக்காங்க. அது வந்து அதுக்கு சரியான மியூசிக் டைரக்டர் அப்படின்னா அது பிரேம்ஜி தான். So I would like to call Premji on stage. I'm really happy.
You know, he's been assisting me மியூசிக்கில். ரொம்ப அவருக்கு ஆக்சுவலி மியூசிக் மியூசிக் பண்ணது ரொம்ப பிடிக்கும். பட் தெரியாமல் நடிக்க ஆரம்பிச்சார். ஸோ அப்புறம் நான் வந்து புஷ் பண்ணி நடி நடின்னு சொல்லி எல்லாம் வந்து அப்படியே ஆரம்பிச்சது தான் ஒரு விஷயம். அண்ட் என்னோட லாட் ஆஃப் ஃபிலிம்ஸ் எனக்கு வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர், பிஜிஎம் ஸ்கோர்லாம் வந்து பாதி ஒர்க் இவர் தான் பண்ணார். ரெண்டு படம் வரும்போது ஒரே டைமில். ஸோ கிளாஷ் ஒர்க் எல்லாமே. ஸோ அதுக்கு I think
சின்ன கேள்வி இருக்கு. கேள்விக்கு முன்னாடி என்னன்னா, ப்ளீஸ் ஒரு தடவை பிரேம்ஜியை கை தட்டுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் ஆறு மணிக்கே சாயந்தரம் எழுந்துட்டான். ஜென்ரலாக அவன் எழுந்துக்கிற டைமே வேறு, அது ரொம்ப க்ளோஸாக இருக்கு உங்களுக்கு தெரியும். சார் கங்க்ராச்சுலேஷன்ஸ். ரெண்டாவது சார், இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ஆள், யார் வேணால் கூப்பிடாம இருக்கலாம், இவருக்கு இன்னும் வரல. ஓ, ப்ரொடியூசர் சார் அவர் அன்புடன் Okay Siva sir, welcome, thanks for coming. எந்த ஒரு பெரிய ஹீரோ நீங்கள் தான். யுவன் சங்கர் ராஜா பேர் தெரிஞ்சு தான் நாங்களாம் வந்தாங்க.
Yeah yeah thank you thank you thank you
இன்றைக்கும் இவர் படம் அப்படின்னா நீங்கள் தான் ஹீரோவாக இருக்கீங்க.
yes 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 thank you thank you.
Thank you. ஆனால் எதுக்காக இந்த படத்தில் பிரேம்ஜி ஏன் ஒர்க்கிங் நீங்கள்?
ஆக்சுவலி எங்களுக்குள்ள ரொம்ப ஒரு பெரிய டீல் இருந்தது. அது எல்லாம் லாட் ஆஃப் இன்டர்வியூஸ்லேயே சொல்லியிருக்கோம். பிரேம் எந்த படத்தில் நடிக்கலையோ அந்த படம் வந்து அவன் மியூசிக் பண்ணலாம் அப்படின்னு நாங்களே பேசி வச்சிருந்தோம். ஸோ இந்த படத்தில் நடிக்கலை அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்கும் கன்ஃபார்மாக தெரியும்.
பா எவ்வளோ சந்தோஷம் படுற எல்லாருக்கும்.
ஸோ இதில் வந்து மியூசிக் பண்ணுறாரு. அண்ட் இது நாங்களே பேசி வச்சது தான்.
இது
Actually you know as a brother I want him to be successful in music also. ஏன்னா இந்த பிளட்டு இது வந்து you know I want him to prove. So I hope he gonna rock.
Prem, ஒரு மியூசிக் டைரக்டர் நீ என்ன பேச போகிற? ஒரு எல்லாருக்கும் ஒரு ஆள்.
இல்லை, அதனால வந்து இந்த உடனே வந்து ட்விட்டரில் வந்து யுவன் சங்கர் ராஜாவோட ஃபேன்ஸ்லாம் வந்து என்ன திட்டுறாங்க பயங்கரமாக.
இல்லை இல்லை, இது ஆக்சுவலி பேசி வச்சு பண்ணுற ஒரு விஷயம் தான். ரெண்டு பேருக்கும் அது என்ன என்ன கருத்து வேறுபாடுகள் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. It's you know we are inside the family and we are you know there for each other.
எப்படியும் அடுத்த படம் யுவன் தான் வருவான். ஸோ அதனால் ஒரு ஒரு படம் வந்து நல்லா பிரேம்க்கு வந்து யுவன் தான் சொன்னான், ஒரு நல்ல பிரேக் வேணும், அது மற்றவங்க படத்தில் விட உன் படத்தில் கிடைக்கும், அதனால் கண்டிப்பாக யூஸ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு
Advance flight ticket, train ticket, T V theatre டிக்கெட்லாம் அட்வான்ஸாக திட்டு வாங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் ஒன்று பண்ணதுக்காக super sir. Thank you, thank you so much, very nice.
ஆமாம்.
Prem, இந்த படத்தை நீ மியூசிக் பண்ணுற.
மியூசிக் பண்ணுறேன். நிறைய பேருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எங்கள் அண்ணன் படத்தில் நான் நடிக்கலை அப்படின்னு. ஆனாலும் மியூசிக் பண்ணுறதுனால சில பேர் திட்ட தான் செய்வாங்க. யுவன் ஃபேன்ஸ் யாரும் என்னை திட்டாதீங்க, இது எங்களுக்குள்ளே நாங்கள் பேசி வச்சுட்டு எப்போ நான் நடிக்கலையோ அப்போ மியூசிக்கு அப்படின்னு நாங்கள் வந்து சென்னை சரோஜா டைம்லேயே பேசி வச்சுட்டு பண்ணுறது தான். ஸோ இப்போ தான் கம்போசிங்லாம் ஆரம்பிச்சிருக்கு, அப்படியே போயிட்டு இருக்கு நல்லபடியாக. சிவாங்களுக்கு thanks music songs கொடுத்ததுக்கு. மற்றபடி எல்லாம் கடவுள் பார்த்துப்பார். Thank you.
ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னா வந்து இதே அரங்கத்தில் தான் வந்து சிவா சார் வந்து அரவிந்தன் படத்தில் யுவன் சங்கர் ராஜாவை லான்ச் பண்ணார். ஸோ இதே இடத்துல தான் அது வந்து இவ்வளோ வருஷம் கழிச்சு வந்து ஆக்சுவலி பிரேம்ஜி ஒரு ரீலான்ச் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் நாங்கள் வந்து ஆக்சுவலி தமிழ் தெலுங்கு ரெண்டுத்துலேயுமே பண்ணுவோம். ஏன்னா வந்து ஹீரோ ஹீரோயின் அவங்க இருக்கும்போது தெலுங்குல ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்குது எங்களுக்கு. சத்யராஜ் சார் அவங்க மேடம் இருக்காங்க. ஸோ அதனால் இல்லை எல்லாருமே வந்து எல்லா லாங்குவேஜஸ்க்குமே வந்து தெரிஞ்சவங்க. ஸோ தமிழ் தெலுங்கு பண்ணுறோம். The whole film is going to be shot in Fiji. So uh, Film Fiji ரொம்ப நன்றி. Thank you Film Fiji.
அங்கே போய் ஷூட்டிங் பண்ணுங்க ஒழுங்கா. ஓகே,
ஷூட்டிங் மட்டும் தான் பண்ணுறோம். ஸோ ஒரு வார்த்தை ஒரு வார்த்தைகள் எல்லாரும். அதுக்கு முன்னாடி ஜெமினி கணேசன் இன்னும் சுருளிராஜனை பற்றி நான் பேசியிருந்தோம். ஏன்னா நான் வந்து படம் பார்த்துட்டேன். நானும் அதர்வாலாம் சேர்ந்து படம் பார்த்தோம். ஆக்சுவலி வந்து சென்சர் காப்பி தான் பார்த்தோம். நான் இது வரைக்கும் வந்து இந்த மாதிரி என்ஜாய் பண்ணி ஒரு படம் பார்த்ததே இல்லை. அவ்வளோ சூப்பரான ஒரு ஒரு Film, செம்ம என்ஜாய் பண்ணேன். அதுவும் அதர்வா சூரி காம்பினேஷன் கீழி. நான் சூரிகிட்ட சொல்லிட்டே போகிறாங்க, சூரி இருக்காரா தெரியலங்க. சார் சூரி இருக்காரு. சூரி சூரி சூரிக்கு எவ்வளோ பெரிய ஃபேன் ஃபாலோவிங்கிறது தெரியும். நானும் சூரியும் வந்து அஜித் சாரோட ஜி படத்தில் ஒன்றா நடித்தேன். ஸோ அதுலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இப்போ இந்த படத்தில் வந்து இந்த காம்பினேஷன் அது best, one of the best வந்து இந்த படத்தோட கிளைமேக்ஸ் தான். இந்த கிளைமேக்ஸில் நான் உழுது நீங்கள் எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க. மியூசிக் பெரிய plus. Director sir please sir extraordinary work. Atharva சொல்லவே வேணாம். Atharva is I think this will be a very good good commercial break for Atharva. And all the heroines were wonderful in the film. Music எல்லாருக்குமே. ஸோ I just கண்டிப்பாக இந்த படம் தேட்டரில் பாருங்கள், ஃபேமிலியோட பாருங்கள், செம்மையாக என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ இந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார் நெக்ஸ்ட் சுப்பு பஞ்சு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
முதல்ல இந்த ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சிவா சாரினுடைய இருபத்தஞ்சாவது வருஷம் இது. ஒரு சுயநலத்தோட இந்த ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும் பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்துறேன். ஏன்னா முதல் காரணம் வந்து Siva sir producer, Atharva hero. நிறைய அப்பா பற்றி பேசினா ரொம்ப ஃபீல் ஆகிடும், அதனால வேண்டாம். இன்னொரு முக்கியமான காரணம் சுருளிரா ஜெமினி கணேசனும் சுருளிராஜனுங்கிற அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடை அப்படின்னு வெங்கட் பிரபு சொல்லிட்டாரு. இது ஜெயிச்சிருச்சுன்னா இதே ஸ்டைலில் நிறைய டைட்டில் வைப்பாங்க. அப்போ ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும் ஜெயிச்சதுக்கப்புறம் சத்யராஜன் கவுண்டமணியும் கூட ஒரு டைட்டில்.
பாருங்க எவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்குல்ல. நிச்சயமா இந்த படத்தினுடைய வெற்றிக்கு சிவா சார் இப்பவே டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க, சத்யராஜும் கவுண்டமணியும். அதனால இப்போ வந்து வெங்கட் பிரபு சொன்ன மாதிரி இந்த படத்தை வந்து தெலுங்குல இல்லை, அநேகமா பாகுபலி சைனால எல்லாம் நல்லா ஓடுதுன்னு நினைக்கிறேன். அதனால ஹிந்தி, சைனீஸ். ஆமாம், ரம்யா ரம்யா கிருஷ்ணன் இப்போ சைனால பேசி டப் பண்ணி வந்திருக்குது. கப்பக்கூ டப். ஆனா உன் அளவுக்கு அந்த வாய்ஸ் யாரு டப் பண்ணாங்கன்னு தெரியல. நல்ல போல்டு வாய்ஸ், அமரேந்திர பாகுபலி அந்த மாதிரி இருக்கு. சைனால டப் பண்ண பொண்ணு வந்து அமரேந்திர பாகுபலி அந்த மாதிரி. சிவா சார் பல லாங்குவேஜ் டப் பண்ணிடலாம் நீங்க. வாழ்த்துக்கள். பார்ட்டி பார்ட்டி ரொம்ப வெயிட்டிங்ல இருக்கு. ஓ அப்போ அப்படியே கொஞ்சம் இளமை இளமை திரும்பி திரும்ப இருக்கு இந்த படத்தில் நடிக்கல. வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம். சிவகாமி.
அஹ் முதல்ல ஜெமினி கணேசனும் சூரியராஜன் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். படம் பெரிய ஹிட் ஆகும் ஆகும் ஆகும். அண்ட் ஆல் சாங்ஸ்லேருந்து எல்லாம் it's very evident. And party conclude வரைக்கும் நாங்கள் அங்கே பிஜி போயிட்டு பார்ட்டி பண்ணிட்டு படத்தை ரிலீஸ் பண்ண பண்ணுவீங்க, பண்ணுவோம். அப்புறம் ஆடியன்ஸும் தியேட்டர் வந்து பார்ட்டி பண்ணுவாங்க, பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் பார்ட்டி பண்ணுற அளவுக்கு வசூல் இருக்கணும். That's all.
எனக்கு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் வெங்கட் சார் படத்தோட க்ரூவே தெரியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு தெரியாது, படம் பேரே தெரியாது, எதுவுமே தெரியாது.
எங்களுக்கும் கதை தெரியாது, அவருக்கும் கதையே தெரியாது. நீங்கள் கவலையப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இத்தனை இத்தனை படமும் அப்படி தான் போயிட்டு இருக்கு.
பிஜியில் போய் ஷூட் பண்ண போகிறோமா பார்ட்டி பண்ண போகிறோமா எனக்கு சத்தியமாக தெரியல. பார்க்கலாம். And all the best.
பார்ட்டியோட shoot. எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜெமினி கணேசனும் சூரியராஜனும் பற்றி பேசுகிறேங்க. First thank you so much Siva sir and Imman, the hero of today. Thank you so much. My second uh, favorite song in my career for sure. I can't stop singing it. I'm so proud of the song. I keep playing it for everybody. Thank you so much, Imman. Um, Ilavarasu, எங்க இருக்கீங்க? எப்படிங்க நாலு பொண்ணுங்க ஒரு பையன் எப்படி எடுத்துட்டீங்க? When you look at him, you can't even make out that he can actually make a film like this, but all the best. Thank you. Great job. And to the to the entire team, thank you so much. Inga. And coming to the party, the after party, uh, <laughs> venue is in Fiji. எல்லாரும் வாங்க, பாருங்க. We'll be partying. You can come and watch us. Thank you.
Very good evening to one and all here. First of all, congrats Atharva. அதர்வான்னு சொல்கிறத விட விஜய்னு சொல்லணும். ஏன்னா எனக்கு அவர் ஸ்கூல்லேருந்து நிறைய காமன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மேடை தான் ஆனால் வந்துட்டு இன்னைக்கு மீட் பண்ணுறதுக்கு அமைஞ்சிருக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ், இந்த படம் பிளாக் பஸ்டர் ஆகணும். And to the entire team, G G S R team, and thank you so much Siva sir. இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய டீம், பெரிய பார்ட்டியில் நானும் இருக்கேன் அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.
வணக்கம். அதர்வா, கங்க்ராச்சுலேஷன்ஸ். இந்த படம் உங்களுக்கு பெரிய ஹிட் ஆகணும். சிவா சார் ஒரு நல்ல ப்ரொடியூசர், நல்ல மனிதர். ஸோ இந்த படம் உங்களுக்கும் ஹிட் ஆகணும் சார். பாட்டி பிரபு வேலை பார்ப்போம். ஒரு நல்ல படம், ஒரு நல்ல படம் பண்ணுவோம், சந்தோஷமாக இருப்போம், திரும்பி வருவோம். ஆமாம், பட் நல்ல படத்தோடு வருவோம், அது மட்டும் guarantee. All the best.
And uh, congratulations for Gemini Ganesan and Surabhi Rajan, that film, the whole team, and the song and trailer is very nice. And uh, I first of all, நான் first thanks சொல்லணும் வெங்கட் பிரபு சாருக்கு. So thank you so much for trusting me and giving me this role. And uh, congratulations for Premji as well. And uh, I have watched Bahubali. <laughs> பாகுபலிக்கு அப்புறம் நான் நான் நின்றுட்டு நான் பேசுகிறேன், நான் அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறேன் இந்த படத்துலனா நான் ட்ரீமில் கூட நினைக்கல. I am so happy and part of this film, sir, Sathyaraj sir and Ramya Krishna ma'am. And many times இந்த பேப்பரில் வந்து நான் ரம்யா கிருஷ்ணா மேம் மாதிரி இருக்கேன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. And thank you so much for that, all press and supporting me till now. And uh, all my co-star Regina, Nivedita and uh, Sampath sir, uh, thank you so much. And uh, definitely in the party வந்து நீங்கள் disappoint பண்ண மாட்டாது. Uh, it's a celebration and uh, uh, hopefully we are all going to entertain you guys. And thank you so much for your love and concern. And uh, Shiva sir, and you're doing great job, and uh, thank congratulations for Gemini Ganesan film. And thank you so much for all the audience.
Venkat Prabhu கூட திருப்பியும் சரோஜாகம் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு லைஃப்லேயே ரொம்ப சந்தோஷமான படம்னு சொன்னால் அது சரோஜா, சின்ன மாப்பிள்ளை. அந்த வரிசையில் எனக்கு இன்னொரு சந்தோஷமான படம் கிடைச்சிருக்கு, ஜெமினி கணேசன் சொல்லி ராஜனும். நான் வந்து இந்த மேடையில் வச்சு தான் வந்து யுவன் சங்கர் ராஜாவை அறிமுகப்படுத்துகிற அந்த இடத்துல என் லைஃப் லாங்காக வந்து ராஜா சார் சொல்லும் போதே எனக்கு சொன்னார், உனக்கு வாழ்க்கை பூரா ஒரு பெருமை இருக்கு அவனை அறிமுகப்படுத்துறதா அப்படின்னு சொல்லுவார். சொல்லி தான் நான் அவனுக்கு அந்த பர்மிஷன் கொடுத்தார். அந்த மாதிரி இன்றைக்கும் எனக்கு ஒரு பெரிய பெருமை யுவனை இன்ட்ரடியூஸ் பண்ணேன்ட்டு. அதே மாதிரி இந்த மேடையில் வைத்து ஜெமினி கணேசன் சொல்கிறது இந்த இளவரசியை அறிமுகப்படுத்துறதுல நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். நிச்சயமாக என் வாழ்க்கை முழுவதும் அது ஒரு பெரிய பெருமையாக இருக்கும். இளவரசோட அறிமுகப்படுத்துறன்றது இந்த இவ்வளோ பேர் முன்னாடி அதை சொல்லிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது இந்த படத்தோட மொத்த கிரெடிட்டும் இளவரசுக்கு போகும். அதே மாதிரி எப்படி வந்து நான் வெங்கட் பிரபு கூட ஒர்க் பண்ணும்போது எவ்வளவு நைஸாக ஃபீல் பண்ணணும், எவ்வளோ ஒரு ஸோ ஸ்மூத்தாகவும் சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி ஒர்க் பண்ண என் லைஃப்பில் இரண்டாவது படம் ஜெமினி கணேசனும் சொல்லிராஜனும். அந்த காரணம் காரணம் அந்த டேரக்டர் தான். அந்த வகையில் நான் திருப்பியும் வெங்கட் கூட ஒர்க் பண்ணுறது இந்த டீமோட அது என் லைஃப்பில் ரொம்ப ஆசை சத்யராஜ் சார் கூட ஒர்க் பண்ணணுன்ட்டு. அதனால் அவர் சாரோட பண்ணுறதுலையும் ரம்யா மேடம் எல்லாம் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். Thanks Yuvan, உன்னோட கெஸ்டர் நீங்கள் வந்து உன் தம்பி இங்கே வந்து அறிமுகப்படுத்தி அவனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்ததுக்கு யாரும் thankful to you. மொத்த டீமுக்கு நன்றி. பார்ட்டி வந்து ஒரு டெஃபினட்டாக நாங்கள் வந்து ஃபிஜியில் போயிட்டு full picture full film shoot பண்ணுறோம். அதை பற்றி நான் என்னோட ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் நிறைய பேருக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன், அது என்ன சிஸ்டம்லாம் அதெல்லாம் வெரி யூஸ்ஃபுல் ஃபார் ப்ரொடியூசர்ஸ். அந்த மாதிரி ஒரு நல்ல படமாக எடுத்துகிட்டு வருவோம். ச சத்யராஜ் சார்லாம் ஸ்கிரிப்ட் கேட்டுட்டு உண்மையாலுமே ரொம்ப வந்து அவர் நிறையா படங்கள் வந்து பண்ணவே இல்லை. அவர் பாகுபலி டூக்கு அப்புறம் வந்து அவ்வளோ ஆஃபர்ஸில் அவர் ரெண்டு படம் தான் கமிட் பண்ணியிருக்காரு. ரெண்டு படத்தில் ஒரு படம் வந்து வெங்கட் பிரபுவோட படம். வெங்கட் பிரபு மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சு அந்த ஸ்கிரிப்ட் மேலே பண்ணியிருக்காரு. உங்களுக்கு எல்லாரும் நல்ல படம் தருவோம். இங்கே வந்த மொத்த டீமுக்கும் என்னுடைய நன்றி.
ஷூட் பண்ணால் பிரச்சனை வந்து வெளியே ஆர்டிஸ்ட்டுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக நெகட்டிவே இல்லாமல் கேமரா ஓட்டி ஷாட் எடுத்து அவ்வளோ கஷ்டப்பட்டு உருவானதான் பதினாறு வயதினிலே. நான் ஆக்டிங்கில் எவ்வளோ பேஷன் உள்ளவன்றது பாரதிராஜா சாருக்கு தெரியும். ஏன்னா நான் ஜூனியர் ஆர்டிஸ்டாக கிழக்கு மேலைக்கு போயிருக்கிறேன். டயலாக் இல்லாட்டி கூட சும்மா அங்கே நின்று ஏதாவது கூப்பிட்டு பேசிடுவேன், ஏதாவது டப்பிங்கில் போட்டுருவாங்க அப்படின்ட்டு. அப்போ டப்பிங் அப்போ தேட்டரில் பார்த்துட்டு ஏய் ஏன்டா வாய வாய அசைச்சிட்டு இருக்காங்க, என்னடா பண்ணிட்டு இருக்கான்னு சார் திட்டுவார். அந்த மாதிரி ஒரு